வாராகி அம்மா எல்லாருக்கும் எல்லாருக்கும் நல்லதை செய்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு இதுவாக இருக்குது. எல்லாரும் வரோம், எல்லாருக்கும் எல்லாம் ஒரு இதுவாக விசேஷமாக நடக்குது. எங்கள் பொண்ணு அங்கே போய் இருக்கணும்னு நினச்சா அதே மாதிரி அங்கே போய் இருக்கா. எங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொடுத்துருக்காங்க அந்த அம்மா.
அது எட்டு வாரம் தொடர்ந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் வந்து நான் அந்த இதை கொடுத்துட்டு போனேன். கரெக்டாக அது மாதிரியே எங்கெங்கேயோ சுற்றிட்டு கடைசியில் சரியான வழிமுறையில் போய் சரியான இது பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்து இன்றைக்கி மறுபடியும் வந்து நிற்கிறேன். ஆமாம், அதை கட்டி என்ன கட்டினா சாதாரண கட்டி இல்லை, கேன்சர்.
ரொம்ப ரொம்ப மனசு வேதனை அளவுக்கு மனசு வேதனை எனக்கு சொல்ல முடியாம. அப்போது ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த வாராகி அம்மனை வந்து ஒம்பது வாரம் வேணுனீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஒம்பது வாரம் கணக்கு வச்சுக்கிட்டு நான் வந்தேன். நான் எனக்கு மூணு வாரத்துக்குள்ளே இந்த அம்மா எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டான்.
போன வருஷம் இதே நாளில் என் பொண்ணுக்கு கல்யாணத்தை கோரிக்கை வச்சேன். கல்யா மே மேரேஜ் நடந்து முடிஞ்சுது.
ஐபிசி பக்தியின் வாயிலாக இன்று நாம் தரிசிக்க இருக்கின்ற ஆலயம் சைதாப்பேட்டை நீதிமன்றத்திற்கு அருகாமையில் அமைந்திருக்கின்ற வழக்குகள் தீர்த்து வைக்கும் வாராகி அம்மன் திருக்கோவில்.
இந்த கோயில் கட்டி பத்து வருஷம் ஆகுது. ஏற்கனவே இந்த கோயில் வந்து பல நூற்றாண்டாக இருந்த கோயில். ரோடு ஹைவேஸ் டெவலப் பண்ணும்போது இந்த கோயிலை இடிச்சிட்டாங்க. இது வரைக்கும் ஒரு சின்ன கோயிலாக தான் இருந்தது. நாங்கள் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுற அட்வொகேட்டு. திடீர்னு ஒரு நாள் ஒரு மிராக்கல், நாங்கள் ஒரு முக்கியமான நபருக்காக ப்ரேயர் பண்ணுறோம். அப்போ ப்ரேயர் பண்ணும்போது ஒருத்தவங்க கேட்குறாங்க, உங்களோட வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா இந்த கோயில் கட்டி தருவீங்களான்னு கேட்டாங்க. கட்டித்தரேன்னு சொல்லிட்டோம். அந்த வழக்குக்காக நாங்கள் சுப்ரீம் கோர்ட் போகிறோம். அங்கே எங்கள் வேண்டுதல் நிறைவேறுது. எனக்கு ஃபோன் வருது, நீ சொன்னதை செய்வீங்களான்னு கேட்டாங்க. செய்வோன்னு சொல்லிட்டு அன்றையிலேருந்து ஆரம்பித்தோம். கரெக்டாக ஒரு மாதத்தில் இந்த கோயிலை கட்டி முடித்தோம். கோயிலை கட்டி முடிச்சு நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை முடிஞ்சது. நான் பத்ரிநாத்தில் இருக்கேன். எனக்கு ஒரு ஃபோன் வருது, வழக்கோட சம்மந்தப்பட்டவங்க நீங்கள் இந்த கேஸுக்கு போகணுன்றாங்க. நாங்கள் போகிறோம். அவங்க அந்த கேஸ்லேருந்து முழு முழுமையாக விடுதலை அடைகிறாங்க.
கோயில் இருக்கிறது நான் சென்னையில் தான் பிறந்தேன், சென்னையில் தான் வாழ்ந்தேன். இந்த வாராகி அம்மா அங்கே கோர்ட்டாண்ட இருக்கிறது எனக்கு தெரிய தெரியாது. திருவல்லிக்கேணிலேருந்து வரேன்.
அதனால் எனக்கு இந்த வாரிகம்மா பற்றி எனக்கு தெரியாது. இப்போ எவ்வளோ நான் தெரிஞ்சுக்கினேன். நான் ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு சூரிட்டு போட்டால் ஒருத்தர் சீராமல, அதுக்காக அந்த வழக்காக நான் நல்லபடியாக வேண்டிக்கினேன், நல்லபடியாக நடக்குது. அதெல்லாம் நம்பிக்கை அந்த அம்மா தான். மாற்றமே நல்லா தெரியுதுல்ல.
மதங்களை கடந்து அனைவராலும் வணங்கப்படும் வாராகி அம்மனாய் இவர் வீற்றிருக்கிறார். இங்கு வந்து செல்கின்ற பக்தர்கள் யாரும் இதுவரை நாங்கள் வேண்டிய வேண்டுதல் இங்கு வந்து சென்ற பின் நிறைவேறாமல் இருந்ததே இல்லை என்று ஆணித்தரமாய் சொல்லுகிறார்கள்.
எல்லாரும் மதங்களை கடந்து எல்லா மதமும் வராங்க, எல்லாருமே செய்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இந்த கோயிலில் வந்து இது வரைக்கும் டொனேஷன் வாங்கலை, உண்டி கிடையாது. அவங்கவுங்க விருப்பப்படுறத அவங்கவுங்க அப்படியே செஞ்சுட்டு போயிடுறாங்க.
போன வருஷம் இதே நாளில் என் பொண்ணுக்கு கல்யாணத்தை கோரிக்கை வச்சேன். இப்போ நடந்து முடிஞ்சுது. கல்யாண மே மேரேஜ் நடந்து முடிஞ்சுது. பதினாறு நா ப பதினாறாம் தேதி, போன மாதம் பதினாறாம் தேதி கல்யாணம் கல்யாணம் ஆச்சு. இப்போ நடந்து முடிஞ்சுது. இவர் தான் அதுக்கு மு முக்கிய காரணம். அம்பாள் அம்பாள் துணை இருந்து இவர் மூலமாக நடந்தது.
அதிசயங்கள் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அதிசயம். அது அனுபவபூர்வமாக தான் நாங்கள் உணர்ந்து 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 தான் நாங்கள் இங்கே பண்ணிட்டு வரோம். எது வேணாலும் கேட்பாங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒரு வேண்டுதல் இங்கே வச்சிங்கன்னா அது நடக்கலைன்னு அடுத்த பஞ்சமிக்கு வந்து என்னை கேட்க சொல்லுவேன். இது வரைக்கும் யாருமே வந்து இது நடக்கலை நான் வேண்டின்னு சொல்லி ஒருத்தர் கூட சொல்லலை.
வாராகி வந்து நல்ல ஒரு இது வந்து பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் இந்த கோவிலுக்கு வர ஆரம்பித்தேன். ஒரு அஞ்சு தடவை வந்தால், அஞ்சு பஞ்சமிக்கு வந்தால் நம்ம நினச்சது நடக்கும் சொன்னாங்க. அதனால் நான் இது மூணாவது தடவை வரேன். ஆனால் ஓரளவுக்கு எனக்கு தெரியுது நடக்கிறது, நான் வேண்டிக்கிறது நடக்கிறது தெரியுது. அது அதனால் வரோம். இந்த அதுவும் இது வந்து ஆஷாட நவராத்திரி வருஷம் ஃபுல்லாக வராதவங்க கூட இந்த இன்னைக்கு இந்த பஞ்சமிக்கு வந்தால் நம்ம கேட்டது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எனக்கு ஒரு அது நம்பிக்கையில் வந்துருக்கும்.
தெய்வத்தை டெஸ்ட் பண்ணலாமா என்ற நம்முடைய அத்தனை கேள்விக்கும் இந்த இடத்தில் பதில் இருக்கிறது. கேன்சர், ஹார்ட் அட்டாக் என்று மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத நோயை கூட குணப்படுத்தி கொடுக்கும் அம்மனாய் இவள் அமர்ந்திருக்கிறாள் என்று நோய் தீர்ந்த பக்தர்கள் எல்லோரும் கண்ணீரோடு பதில் சொல்லுகிறார்கள்.
இங்கே வந்து டெஸ்ட் பண்ணுறோம் கோயில் தெய்வத்தை டெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்பாங்க. தெய்வத்தை தான் டெஸ்ட் பண்ணணும். இவங்க வாராகின்றவங்க வந்து இவ்வளோ தெய்வத்துக்கிட்ட நம்ம போயிருக்கோம், இவ்வளோ பார்த்துருக்கோம். இவங்கள மாதிரி கொடுக்குறவங்களும் கிடையாது, இவங்கள மாதிரி தண்டிக்கிறவங்களும் கிடையாது. கேன்சர் பேஷண்ட்டு நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லிக்கிறேன், ஹார்ட் பேஷண்ட் முடியாதுன்னு கைவிட்டவங்க எல்லாம் இங்கே வந்து காப்பாற்றிருக்காங்க.
இந்த Varahi Amman கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் தான் நடத்துகிறாரு. மகாயோகத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். அப்போ கோயில் வந்து நான் அதிகமாக வரமாட்டேன், ஏதாவது வருவேன் போவேன் இதுன்ட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன கட்டி ஒன்று இங்கே வந்திருந்தது. அதை நான் பல டாக்டர்கிட்டலாம் போயிட்டு எங்கள் குருஜி மூலியமாக போய் பண்ணும்போது அப்புறம் அவர் சொன்னார், என்னங்களாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஏதாவது அம்மனுடைய இது அருள் உண்டு. அப்போ நான் வந்து இங்கே அம்மன் கோயிலுக்கு வந்து நம்ம மாதுளை இதையும் வச்சு ஒவ்வொரு பஞ்சமிக்கும் வந்தேன். அதுக்கு பிறகு தான் வந்தேன். வந்த உடனே அப்புறம் நம்ம நண்பர் சொன்னார், நான் அப்போயோ வேணாம் என்ன நான் இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு. சரின்ட்டுன்ட்டு அதை எட்டு வாரம் தொடர்ந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் வந்து நான் அந்த இதை கொடுத்துட்டு போனேன். கரெக்டாக அது மாதிரியே எங்கெங்கேயோ சுற்றிட்டு கடைசியில் சரியான வழிமுறையில் போய் சரியான இது பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்து இன்றைக்கி மறுபடியும் வந்து நிற்கிறேன். ஆமாம், அதை கட்டி என்ன கட்டினா சாதாரண கட்டி இல்லை, கேன்சர் கட்டினாங்க.
இப்போ நான் வருவார் கேன்சர் பேஷண்ட்டு, இப்போ எல்லா டாக்டரும் முடியாது போயிட்டுமான்ட்டாங்க. என் ஒய்ஃபு கிட்ட நான் சொன்னேன், எல்லாரையும் விட நம்பர் சீப் டாக்டர் இருக்காங்க, நீ அவங்கள விட்டு நீ இது பண்ணுறியான்னு வந்து உட்காந்து அழுதாங்க. திடீர்னு ஒரு டாக்டர் வந்தார், நான் பண்ணுறானாரு. இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு வருஷம் ஆகுது, நல்லா தான் இருக்காங்க என் மாமியார். ஆட்டோ ஓட்டி இன்னைக்கு அவரு காஞ்சிபுரத்தில் ஒரு Varahi Amman கோயில் கட்டணும், நீங்கள் வந்து கட்டி கொடுங்கன்னு சொல்லி என்ன கேட்குறாரு. போய் இடத்தையும் பார்த்துட்டு வந்துட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் அம்பாள் உருவாகணும். அம்பாளோட மகிமை எல்லாருக்கும், அம்பாள் மகிமையை நம்ம எடுத்து சொல்லக்கூடாது. எல்லா மக்களும் அந்தந்த ஊரில் வழிபடுறதுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அதை நாங்கள் அம்பாள் வாய்ப்பு கொடுத்தா நாங்கள் செய்வோம்.
ஆமாம், அது ஒரு மிராக்கல். பார்த்தீங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் பண்ண இந்த கோயிலுக்கு நான் அவ்வளோ வரமாட்டேன், எப்போயா வருவேன் போவேன், அந்த மாரி இருந்தேன். ஆனால் இதுக்கு பிறகு வந்து ஆப்ரேஷன் பண்ணி இன்றைக்கி நல்லா நின்று இருக்கேன், எந்த ஒரு குறையும் இல்லை. அதை கூட கேன்சர் கட்டி இல்லைன்னு வந்துருச்சு, சாதாரண கட்டி தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷனே பண்ண மாட்டேனாங்க. ஏன்னா கேன்சர் இன்ஸ்டியூட்டில் தான் பண்ணேன் அடையாரில். அங்கே கேன்சர் இருந்தால் மட்டும்தான் பண்ணுவாங்களாம். அப்புறம் அங்கே ஒரு டாக்டர் வேண்டியவர் பறித்து உங்களுக்கு மைனஸில் பறித்து பண்ணித்தரேன்னு காப்பீட்டு திட்டத்தில் வச்சு பண்ணி இன்றைக்கி நல்லா ஆகிட்டேன். செக்கப்பு மூணு மாதம் போய்கிட்டு இருக்கேன், எந்த குறையும் இல்லை. மூணு வருஷம் ஆச்சு. இப்போ ஒவ்வொரு பஞ்சமிக்கு அதுக்கு பிறகு நான் இங்கே எங்கே இருந்தாலும் இங்கே வந்துடுவேன். இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, பெரிய விஷயம். இந்த இடத்து சைடில் ஒரு சைடு கிடையாது பண்ணாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பஞ்சமினா இங்கே தான் இருப்பேன். அந்த மாதிரி இந்த அம்மாவுடைய இது அருளால் நான் நல்லா இருக்கிறேன். அதுக்கு பிறகு எங்கள் வீட்லேயும் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்லேயும் என் பசங்க எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் அதனுடைய அம்மாவுடைய இது. பையன் பிஏ முடித்தான். அதுக்கு பிறகு இப்போ எல்என்டியில் வேலை கிடைக்குன்னு அம்மாட்ட வேண்டிக்கணும். எல்என்டியில் வேலை கிடச்சிருச்சு. சென்னையிலே வேணும்னு வேண்டிக்கிட்டேன், அதுவும் கிடச்சிருச்சு. டிஎல்எஃப்லேயே ஜாயின் பண்ணியிருக்கிறான். ஆமாம், எங்கள் வீட்லேயும் எல்லாருமே எனி டைம் அந்த பஞ்சமி வீட்டில் கும்பிடுவாங்க. அதுன்ட்டு ஒவ்வொரு ஆசையும் இன்றைக்கி நான் அவருடைய அம்மாவுடைய அருளால் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த வராமி தான் இவர் தான் கொடுத்தாரு. அதான் இவர் கொடுத்து பிரேம் பண்ணி வச்சபடி தான் இதே ஆரம்பம் ஆகுது. அது வரையும் கிடையாது. அது மாதிரி வருவோம் போவோம், அவ்வளோதான். அதுக்கு பிறகு வாங்கி வச்சேன். தவறாமல் பஞ்சமிக்கு வீட்டில் பூஜை பண்ணிடுவேன். அதே மாதிரி இங்கே வந்துடுவேன் நான். ரெண்டு பஞ்சமிக்கு இங்கே தான் இருப்பேன் நான். எங்கே இருந்தாலும் ஓடியாந்துடுவேன்.
ஆயிரத்தி முன்னூறு வருடங்களுக்கு முன்பு குழந்தை வரம் வேண்டி தசரத மகாராஜா காஞ்சி காமாட்சி அம்மன் திருக்கோவிலிலே வழிபட்ட அதே வாராகியினுடைய திரு உருவம்தான் இன்று நாம் பார்க்கின்ற இந்த கோவிலிலும் இருக்கிறது என்று காஞ்சி காமாட்சியை தரிசித்த பக்தர்கள் எல்லோரும் சாட்சியாய் சொல்லுகிறார்கள்.
இந்த வைப்ரேஷன் வந்து காஞ்சி காமாட்சி அம்மனும் இவங்களும் கூகுளில் பார்த்தீங்கன்னா நேர்கோட்டில் இருப்பாங்க. எங்களுக்கே அதிசயமாக தான் இருக்கும். காஞ்சி பெரிய கோயிலுக்கு போங்க, காமாட்சி அம்மனை பாருங்கள். காமாட்சி அம்மன் பக்கத்தில் வாராகி இருப்பாங்க, ரைட் சைடில். அவங்களும் இவங்களும் ஒரே மாதிரி இருப்பாங்க. இந்த கோயில் கட்டி பத்து வருஷம் ஆகுது. இந்த உருவத்தை நான் அவங்கள போய் பார்க்கல, ஆனால் அதே உருவம். அது வந்து தசரத மகாராஜா வந்து வழிபட்ட ஸ்தலம்னு சொல்கிறாங்க. குழந்தை வேண்டி தசரத மகாராஜா வழிபட்டாருன்னா அப்போ ராமன் பெருமான் பிறக்கிறதுக்காக தசரத மகாராஜா வழிபட்ட வாராகி. அப்போ அந்த வாராகி எப்படி இதே உருவத்தில் இருக்காங்க? அப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னான அதே உருவம் இங்கே எப்படி வந்தது? இதான் மிராக்கல்.
இந்த கோவிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் இந்த கோவிலில் இருக்கின்ற நாக வடிவான இந்த மரத்திடம் கேட்கும் பொழுது அதற்கு நாக வடிவில் வந்து தோல் உரித்து பதில் சொல்லி செல்கிறாள் வாராகி அம்மன் என்று இங்கிருக்கின்ற பக்தர்கள் எல்லோரும் தங்கள் மனதார நம்புகிறார்கள்.
எனக்கு வீட்டில் ஒரு சின்ன குழப்பம்ப்பா, மன கஷ்டம். வீட்டில் ரொம்ப ரொம்ப மனசு வேதனை, மனசு வேதனை எனக்கு சொல்ல முடியாமல். அப்போது ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த வாராய் அம்மனை வந்து ஒம்பது வாரம் வேணுனீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லி சொன்னாங்க.
சங்கீதாங்கிற
ஒம்பது வாரம் வந்தோம். ஒம்பது வாரம் வந்தது அந்த ஒம்பது வாரம் கணக்கு வச்சுக்கிட்டு நான் வந்தேன். நான் எனக்கு மூணு வாரத்துக்குள்ளே அந்த அம்மா எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டான். நான் நினச்ச காரியத்தை அந்த அம்மா நல்லா நிறைவேற்றி கொடுத்தா. நல்ல மனசோட, நல்ல யாரையும் கெடுக்கக்கூடாது, யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது, நல்ல மனசோட அவளை கையெடுத்து கும்பிட்டோன்னா நமக்கு நல்லது செய்வாப்பா.
நான் வானூர் இருக்கணும்.
வாராயம்மனை வந்து நான் கையெடுத்து வணங்குறேன். மனசில் நினச்சாவே கண்ணு அப்படியே கண்ணு முன்னாடியே வந்து நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு. அதுக்கப்புறம் தான் அந்த சிலை வாங்கி நான் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வார வாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். பஞ்சமிக்கு வீட்டில் பண்ணுவோம். பஞ்சமிக்கு ம இது தேய்பிறையிலையும் பண்ணுவோம், வளர்பிறையிலையும் பண்ணுவோம். வெள்ளி செவ்வாய் வீட்டிலே நாங்கள் அபிஷேகம் பண்ணுறது. சின்ன வாராயம்மன் வச்சு அதே பண்ணுறது.
ஏன்னா அந்த கருமாரியம்மன் கோயிலில் நாங்கள் அந்த அம்மாவுடைய அலங்காரம் வாராகி அம்மா எல்லாருக்கும் எல்லாருக்கும் நல்லதை செய்கிறாங்க.
நம்ம என்ன மனம் உருகி அவகிட்ட உட்காந்து வேண்டுறோமோ உடனே கொடுப்பா.
எல்லாருக்கும் ஒரு இதுவாக இருக்குது. எல்லாரும் வரோம், எல்லாருக்கும் எல்லாம் ஒரு இதுவாக விசேஷமாக நடக்குது. எங்கள் பொண்ணு அங்கே போய் இருக்கணும்னு நினச்சோம், அதே மாதிரி அங்கே போய் இருக்கா. எங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொடுத்துருக்காங்க அந்த அம்மா. மனசில் என்ன நம்ம நினச்சிட்டு உள்ளே போய் நம்ம வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு போய் வேண்டுறோமோ அது அம்மா நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறாங்க. ஒரு குறையும் இல்லாமல் எந்த தீர்ப்பாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நல்லா இதுவாகி போகுது. எல்லோரும் நல்லா வந்து செய்கிறாங்க.
இன்னொரு அதிசயம் சொல்கிறேன். இந்த மரத்தில் அம்பாள் இருக்காங்க நாக வடிவில். எனக்கு ஏதாவது டவுட்டு அப்படின்னா நான் அம்பாள்கிட்ட கேட்டு போனோன்னே அப்படியே இறங்கி வருவாங்க, ரவுண்ட் அடிப்பாங்க, தோல் உரிச்சிட்டு போவாங்க. அதுக்கான ஃபோட்டோஸ் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா எல்லாம் கேட்பாங்க, நீ செக் பண்ணி செக் பண்ணுறீன்னுவாங்க. அந்த ஃபோட்டோஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன்.